துலா ராசிக்கு ராசி பலனே சொல்லணும்னு தேவையே இல்லை, ஒரே வார்த்தையில சொல்லலாம். என்னன்னா, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் 10ஆம் வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் பயணிப்பது, முதலில் 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிப்பது. இப்போ எப்படி பார்த்தாலும் 9, 10, 11 லக்ஸுரி கம்ஃபர்ட் ராசி, இது அனைத்துமே கனெக்ட் ஆகிறது. அப்போ என்னன்னா, உங்களுக்கு பாக்கியம், தொழில் லாபம், உங்களுக்கு லக்ஸுரி கம்ஃபர்ட், நீங்கள் நினைத்த விஷயங்களில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தனஸ்தானாதிபதி இங்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய் வந்து 4ஆம் வீட்டுக்கு போனால் சாஸ்திரங்களில் சுகக்கேடு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இதையும் தவிர 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சேட்டனை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, சார் எனக்கு என்னுடைய ஜாப்ல ரொம்ப ப்ரெஷர், ரொம்ப டென்ஷன், எனக்கு ஈகோ கிளாஷு, HR என்னையை போட்டு நோண்டி கொண்டே இருக்கிறார் அப்படின்னெல்லாம் யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. வேற ஒரு ஜாபுக்கு போனாலும் இஎம்ஐ எல்லாம் அடைப்பதற்கு கூடுதலான சம்பளம், ஒரு கம்ஃபர்ட் ஜோன், உங்களுடைய ஃப்ரீடம், உங்களுடைய ஒர்க் ஸ்பேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இனிய 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 முடிவில் இருக்கிறோம். நாம் சாதிக்காத விஷயங்களை, நாம் விட்ட விஷயங்களை கண்டிப்பாக 2026 உங்களால் சாதிக்க முடியும் என்பதற்குண்டான வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகளுடன் இந்த பதிவை தொடங்குகிறோம். 2026வது வருடம் ஜனவரி மாதம் என்னென்ன மாற்றங்கள் என்பதை முதலில் பார்ப்போம். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு ஜனவரி 15 சூரியன், 16ஆம் தேதி செவ்வாய், 17ஆம் தேதி புதன். இந்த 4 கிரகங்களுமே மகர ராசி மண்டலத்தில் மையம் கொள்ள போகிறார்கள். இந்த மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது? துலா ராசிக்கு ராசி பலனே சொல்லணும்னு தேவையே இல்லை, ஒரே வார்த்தையில சொல்லலாம். என்னன்னா, ராசியாதிபதி 4ஆம் வீட்டில் போய் அமரப்போகிறது சுபபலம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் 4ஆம் வீட்டில் அமர்ந்தால் அதற்கு பெயர் சுகவாசி யோகம். அப்போ சுகவாசின்னா லக்ஸுரி. அந்த லக்ஸுரிங்கிற அந்த ஒரு வார்த்தையில் பூரணமான அர்த்தங்கள் வெளிப்படும்.
ஏன்னா சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமர்ந்து 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். முதல்ல சூரியனுடைய நட்சத்திரம், பிறகு சந்திரனுடைய நட்சத்திரம். இப்போ உங்களுக்கு எதெல்லாம் திருப்தி, எதெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன், எதெல்லாம் நீங்கள் நினைத்த காரியங்கள் என்று நினைக்கிறீர்களோ அதிலெல்லாம் வெற்றி, அபிலாஷைகள் பூர்த்தியாக கூடியது. பிறகு தொழில். அப்போ இங்கு 9 10 அதிபதிகள் உடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்ப்பது, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் 10ஆம் வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் பயணிப்பது, முதலில் 11ஆம் வீட்டு அதிபதி சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிப்பது. அப்போ எப்படி பார்த்தாலும் 9 10 11 லக்ஸுரி கம்ஃபர்ட் ராசி, இது அனைத்துமே கனெக்ட் ஆகிறது. அப்போ என்னன்னா, உங்களுக்கு பாக்கியம், தொழில் லாபம், உங்களுக்கு லக்ஸுரி கம்ஃபர்ட், நீங்கள் நினைத்த விஷயங்களில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இது நான்காம் வீடு பிரதானமாக குறிகாட்டுவது புதிதாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, கார் வாங்குவது, பைக் வாங்குவது, இதெல்லாம் உங்களுக்கு சுகவாசியாக்க போகிறது, உங்களை லக்ஸரியாக்க போகிறதுன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம். அதற்குண்டான ஒரு பொருளாதாரம், அதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த சின்ன சின்ன லோன் போன்ற விஷயங்கள் அனைத்துமே கிடைக்கும். லாபாதிபதி சுகஸ்தானத்தில், அப்போ உங்கள் லாபத்தை கொண்டு போய் உங்களுடைய சுகத்துக்காகவும் உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்காகவும் உங்களுடைய லக்ஸுரிக்காகவும் செலவு செய்வீர்கள். தனஸ்தானாதிபதி இங்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் வந்து நான்காம் வீட்டுக்கு போனால் சாஸ்திரங்களில் சுகக்கேடு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஆனால் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது. அப்போ அந்த நான்காம் வீட்டு செவ்வாய் உங்களை பெரிதாக பாதிக்காது. மாறாக இங்கு ஏழாம் வீட்டு அதிபதி உச்சபலம். இப்போ துளாராசிக்காரர்களுடைய லைஃப் பார்ட்னர் உச்சமடைகிறார். அப்போ லைஃப் பார்ட்னர் அடங்க மாட்டார். லைஃப் பார்ட்னர் துரு துரு துருன்னு இருப்பார். லாபத்துக்காகவும் தொழிலுக்காகவும் லக்ஸரிக்காகவும் கம்ஃபர்ட்டுக்காகவும். துளாராசி சகோதரிகளாக இருந்தால் உங்களுடைய கணவர் 24/7 இதைத்தான் யோசித்து கொண்டிருப்பார், யோசித்து கொண்டிருக்கட்டும். இதனால் ஒட்டுமொத்தமாக உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட், அப்லிஃப்ட்மெண்ட், அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பது. ஒருவேளை உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணத்துக்கெல்லாம் வரன் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த டெவலப்மெண்ட், இந்த அப்லிஃப்ட்மெண்ட் உங்களை ரொம்பவும் ஹைஜீனிக்காக வரக்கூடிய குடும்பத்திடம் ப்ரொஜெக்ட் செய்யும் என்ற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அதற்குண்டான அமைப்பெல்லாம் இப்பொழுது வந்து விடுகிறது. உங்களுடைய புத்திரஸ்தானத்துக்கு குரு பார்வை. அப்போ புத்திரர்களுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியங்கள், அது திருமணமாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் வேலை வாய்ப்பு, கல்வி, வியாபாரம் அமைக்க வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும் மளமள மளவென்று வேகத்தில் வரும். இப்பொழுதுதான் பார்க்க ஆரம்பித்திருப்பீர்கள். அப்புறம் சத்திரம் கிடைக்கல, குக்கு கிடைக்கல, மியூசிக் பார்ட்டி கிடைக்கல, குழந்தைக்கு பிறந்த உடனே வாங்க பேர் வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வேக வேக வேகமாக உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதையும் தவிர ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சேட்டானை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, சார் எனக்கு என்னுடைய ஜாபில் ரொம்ப ப்ரெஷர், ரொம்ப டென்ஷன், எனக்கு ஈகோ கிளாஷு, ஹெச்ஆர் என்னையை போட்டு நோண்டி கொண்டே இருக்கிறார் அப்படின்னெல்லாம் யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. வேற ஒரு ஜாபுக்கு போனாலும் இஎம்ஐ எல்லாம் அடைப்பதற்கு கூடுதலான சம்பளம், ஒரு கம்ஃபர்ட் ஜோன், உங்களுடைய ஃப்ரீடம், உங்களுடைய ஒர்க் ஸ்பேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக ஓடிப்போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு சொல்லப்படுவதுண்டு. கோச்சாரத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, ஒருவேளை நீங்கள் இந்த வெளிநாட்டு பயணம் ஆன் சைட்டு அங்கே போய் செட்டில் ஆவது, அங்கேயே போய் திருமணம் செய்து கொள்வது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதனை எடுத்துக்கொள்ளலாம். துலா ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் தீவிரத்தை வெளிப்படுத்துவார்கள். அதை கொஞ்சம் சேனலைஸ் பண்ணி ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்குள் மட்டும் இவர்கள் தங்களுடைய மனதை செலுத்த வேண்டும். துளாராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நிவர்த்தி, கம்ஃபர்ட், லக்ஸரி, சுகஸ்தானம் பலம் பெறுகிறது. அப்போ தன்னுடைய குழந்தைகளுக்கு தங்களுடைய செட்டில்மெண்ட்டு, இடம் பூமிக்கு வாடகைக்கு ஆள் வரல, இந்த வாடகை இன்கம் வந்தால் தான் என்னுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு கரெக்டாக இருக்கும், நான் இதுக்கு மேலே போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், எனக்கு ஒரு சாந்தி, ஒரு தூக்கம், ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அதற்குண்டான டெனண்ட் வருவது, அதுவும் ஒரு லாங் டேர்ம் டெனண்ட் வருவது, கமர்ஷியல் டெனண்ட் வருவது, ஒரு பேங்க் வருவது, ஒரு ஆஃபீஸ் வருவது, இந்த மாதிரி ஒரு சமாதானமும் ஒரு நிம்மதியும், அதன் மூலம் ஹெல்த்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஒரு ஃபிட்னஸும் சீனியர் சிட்டிசன்ஸ் பெறுவார்கள். லாபத்தில் கேது பகவான் இருக்கிறார். 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதனால் அவர் அடக்கி வாசித்து கொண்டுதான் இருக்கிறார். இந்த பரிகாரமே சொல்றதுக்கு இல்லை. செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு மேலும் மேலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.